Chapati noodles. Hi friends, இன்னைக்கு கோதுமை மாவு வச்சு ஒரு சூப்பரான chapati noodles செய்ய போகிறோம். பாத்தரலாமுங்க. chapati போடுறதுக்கு ஃபஸ்ட்டு மாவு பசஞ்சுக்கலாமுங்க. இப்போது சிறிதளவு உப்பு எடுத்து அப்படியே மலைச்சாரல் போல் அப்படியே தூவிடலாம். இப்போ அந்த மாவை பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா போட்டு அந்த உப்போட நல்லா பரட்டி விடணும். அப்படியே மேலாப்பில் கொஞ்சமாக கடலெண்ணெய் இதையும் போட்டு அப்படியே நல்லா பரட்டி விடணுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் ஊற்றலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக ஆயில் ஊற்றிக்கலாம். அப்படியே லைட்டாக ஒரு குழியை போட்டுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ உருண்டை பிடிச்சி தேய்ச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. chapati போட்டாச்சுங்க. இது அப்படியே நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரோல் பண்ணிவிட்டு இப்படி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், அப்படியே ரோல் மாதிரி அப்படியே அழகாக வந்திருக்குன்னு. chapathi யை பாருங்கள், நீள நீளமாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ தாளிச்சுக்கலாம். கடலை எண்ணெய், கட் பண்ண வெங்காயம், பீன்ஸ், கேரட், முட்டைக்கோஸ், குடமிளகாய், வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா வதங்கிட்டே இருக்குங்க. அது கூடவே கரம் மசாலாவும் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள், garam masala, soya sauce, red chilli sauce, green chilli sauce, salt. Masala நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ கட் பண்ணி வச்சிருக்க chapati சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, chapati noodles சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Chapati noodles அப்படியே சுட சுட சூப்பராக ரெடியாக இருக்குங்க. உடனே சாப்பிடலாங்களா? செம்மையாக இருக்குங்க. சாப்பிட சாப்பிட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வீட்டில் வந்து chapati வந்து மிச்சமாச்சுன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீளமாக கட் பண்ணி அதை வந்து நூடுல்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்வெஜ் மாதிரி வேணும் அப்படின்னா முட்டை இல்லைன்னா சிக்கன் போட்டு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் தொட்டு சாப்பிட்டு வச்சுக்கோங்க, டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருந்திருக்குங்க. அதான் இன்றைக்கி மிஸ் ஆயிருச்சு. நெக்ஸ்ட் டைம் டொமேட்டோ சாஸோடு சாப்பிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.